கலந்துக்கிறவங்க வந்து நாடகம் அடிக்குவாங்க. லேடிஸுக்கும் சரி பாய்ஸுக்கும் சரி ரெண்டு பேத்துக்குமே ஓட்டப்பந்தயம் இருக்குது. ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிறவங்க நாடகம் அடிக்குவாங்க. பத்து வயசுக்கு மேல பதினஞ்சு வயசுக்கு உள்ள இருக்க சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம்.
ஏ துணி நல்லா மேல இழுத்துக்கோடா, மூக்கு மறைக்குது பாரு. ஏ ஏய் நேரா நிப்பாட்டுங்கடா. டேய்
பாட்ட போடுறா பாட்டா போடுறா என்னடா பண்றீங்க? ஆ தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க, ஓரமா போ ஓரமா போ, ஒதுங்கிக்க. அந்த பயத்துல அடிச்சு பட்டையா ஓடிடுவாங்க. ஒண்ணு ஒதுக்கிங்க. அப்புறம் யாரும் குறை சொல்லக்கூடாது. தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க. முட்டிக்கு பக்கத்துல வந்து உடைக்க முடியாம போச்சுப்பா. தள்ளிக்கப்பா. முட்டிக்கு பக்கத்துல போய் முட்டியை உடைக்க முடியாம போச்சு, அதுக்கெல்லாம் புடிச்சுக்கிட்டீங்க. பிள்ளைகளை ஏமாத்தாதீங்க. முட்டி ஆஹ் இப்ப வந்து முட்டி உடைக்கும் போட்டியில முதல் ஆளா வந்து ஒரு பொம்பளை பிள்ளை சேர்ந்துருக்குது. ஒரு பயங்களை கூட காணோம். பாரு, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இருக்க தைரியம் ஒரு பயங்களுக்கு இருக்காப்பா.
ஏன்டா அப்படி பக்கத்துல
இப்போ முத முதல்ல வந்து கோபிகாவுக்கு வந்து ஏறுது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றீங்க?
முட்டி உடைக்கும் போட்டியில் முதல் ஆளாக கோகிலா அவர்கள் துவக்கி வைக்கிறார்.
ஏன்டா அப்படி ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்றுறாங்களா?
ஏய் நேரா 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 வர்றேன்.
ஏன்டா அப்படி பக்கத்துல வந்து பஞ்சு பண்றீங்க?
ஐயா, முட்டி உடைக்கிற போட்டிக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த ஓரத்துல நிக்கிறவங்க எல்லாரும் தள்ளி நின்னுக்குங்க.
அப்பா நான் இதான் நேரு, இதான் நேரு,
முட்டி உடைக்க போற பிள்ளை முன்னாடி யாரும் போகக்கூடாது, அந்த பிள்ளை தான் போகணும்.
அதான் நேரு.
பின்னாடியே யாரும் போயிடாதீங்க. கிட்டே அடிச்சு உடச்சு போட போது அதுக்கு வந்து கமிட்டி பொறுப்பாகாது. பாட போடப்பா. ஏன் ஓரமா போ ஓரமா போ, ஒதுங்கிக்க.
ரொம்ப அம்சமா இருக்கீங்க. என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆகி அப்படி தேச சாயம்டா.
எது
ஏதோ போற போக பார்த்தா முட்டியை உடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன் எல்லாரும் ஓரமா ஓரமா நின்று ஓரமா. ஆமா, போற போக்க வந்தாலும் முட்டி உடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
இருடா இருடா இருடா.
ஒதுங்க ஒதுங்க, ஓரமா போ. கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சுப்பா. நான் நேரா வந்தாங்க, ஆனா கொஞ்சம் ஒதுங்கிட்டா இல்லைன்னா நேரம் முட்டி உடைச்சிருங்க.
உண்டு, யார் வேணாலும் கலந்துக்கலாம். திறமைக்கு தான் பரிசு. இரண்டாயிரம் மதிப்புள்ள பொங்கல் சேர்வு ஒன்று. கண்ணை இறுக்கி கட்டுப்பா.
ஏய்
கண்ணை கட்டி விடுவாங்க. ஓரத்துல நின்னீங்கன்னா கூப்பிட்டு கட்ட மாட்டாங்க. பரிசு ரெண்டாயிரம். திறமை உள்ள லேடிஸ் உள்ள வரலாம். கிரவுண்டுக்குள்ள வந்தீங்கன்னா கண்ணை கட்டிக்கலாம். பரிசு ரெண்டாயிரம்.
அதெல்லாம் பத்து பிள்ளைய தயாரா நிக்குது பாரு. நீ போய் கட்டி மட்டும் விடு, இப்ப பாரு முட்டி உடஞ்சியா இல்லையான்னு. ஐயா நாகம்மன் ஆடியோ ஆடியோஸ் உரிமையாளர் அம்மா வந்து இப்ப உடைக்க போறாங்க.
ஏய் நேரா நேரா நிப்பாடு.
அவங்களுக்கு ஒரு நல்ல பாட்டா எடுத்து வைங்கப்பா. ஓனர் அம்மா அன்னைக்கு அடிக்க போறாங்க.
ஆ
நான் ஏப்பா அதுக்குள்ள பிடிச்சிட்டியா?
நல்ல முகத்தை வீடியோ எடுத்துக்க.
அந்த கிளைக்கு பக்கம் பாரு பிள்ளைய ஓர நிக்குது, எப்ப கூப்பிடுவீங்க நாங்க போய் முட்டியை உடைக்கலாம்னு. அந்த பிள்ளைகளை கட்டி விட்டீங்கன்னா வந்து உடைச்சு விடுங்க. இந்த சைட்ல இருக்க ஆள்லாம் கொஞ்சம் உக்காந்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துருக்க ஆளுக்கு தெரியலையாமா. கொஞ்சம் சைட்ல இருக்க ஆள் உக்காந்தீங்கன்னா பின்னாடி இப்ப எல்லாம் பாப்பாங்க. இந்த நாலு ரோட்டு கருப்பன் மைச்செட் குமரன் ஆடியோஸ் ஆபரேட்டருக்கு கருப்பு வந்து நானும் முட்டியை உடைக்கிறேன்னு சொல்லி வெயிறாப்பா நின்றுட்டு இருக்காப்புல. அவரை கட்டி விடுங்க
இந்த படம் ஆள் உட்கார சொல்லலாமா வேணாம். இங்கிட்ட வா, இந்த படம் வாங்கடா தம்பி, இந்த படம் இந்த படம் வாங்கடா. பின்னாடி ஆள் பார்க்கட்டும்டா.
இருக்கிறாங்க. ஐயா மணி, உன் பொட்டாடிக்குன்னு சொல்லிட்டு துண்டை வந்து லூசா கட்டக்கூடாது பாத்துக்க. ஏய் துண்டை வேற ஆள்கிட்ட வாங்கி கட்டுக்கப்பா. அவன் பாட்டுல துண்டை லூசா கட்டி விட்டுற பாரியா. அப்புறம் முட்டையை உடைச்சு காசை பூரா அவன் ரெண்டாயிரத்தை வாங்கிட்டு போயிருவான். நல்லா செக் பண்ணிக்கோங்க, நல்லா செக் பண்ணி கட்டி விடுங்க. அவன் அப்புறம் லூசா கட்டி விட்டுற பாரியா பொண்டாட்டிக்குன்னு வச்ச. ஐயா மணிய நல்லா துண்டை இறுக்கி கட்டுப்பா. பாரு பாரு மணி சொல்லி கொடுக்குறியா பாரு, சாதாரணமா சொல்லி கொடுக்குறியா. பாட்டா போடுறான்.
ஒதுங்க ஒதுங்க ஓரமா போ. ஐயா ஒதுக்குங்க. முட்டி உடைஞ்சிருச்சு. என் தங்கச்சிக்கு முட்டி உடைக்க வச்சேன்னா அந்த போய் கம்பத்து ரெண்டாயிரம் ரூபாய் பரிசை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். கபடி போட்டிக்கெல்லாம் பயங்கள் ரெடியா இருப்பீங்களாம்ப்பா. இந்த ஆட்டம் முடிஞ்சவொடனே கபடியா. அடுத்து லேடிஸுக்கு கட்டி விடுங்க. இந்த நாகு எங்க இருக்கான்னு பாருங்க, அவங்களுக்கு கட்டி விடுங்க. அவங்க தான் ரொம்ப நேரமா உடைக்கிறேன் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஆசைப்படுறாப்புல, நீங்க முட்டியை உடைச்சு ரெண்டாயிரம் ரூபாய் பரிசையும் அந்த பொங்க சருவத்தையும் எடுத்துட்டு வந்துருவீங்கன்னு எவ்வளவு ஆர்வலா எங்க அண்ணன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு பாத்தியா. ஏன் அவர் ஆசையில மண்ணடி போடலாமா? போய் பண்ணி அடுத்தபடியா முட்டி உடைக்கிறேன்.
भैया
ஐயோ நீங்க பெரிய ஆளா வராங்கடா, முட்டி உடைய போறா, கண்ணு கேட்டுறா.
मेरा जबान टूट गई यार।
முட்டி உடைச்சா ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு, பொங்க தருவாங்க. முட்டி உடைச்சிருச்சு, பரிசு அவங்களுக்கு தான். கூப்பிடுறாங்க. தம்பி முத்துவேல் எங்கப்பா வர? போட்டி நடந்துட்டு இருக்கு, இங்க விட்டுட்டு அங்க போயிட்டு இருக்கிற. ஆ சரி, கபடிக்கு தயாராகிட்டு வா. நான் பாட்டை போடு. ரெடி ஆயிடுச்சா? போடலாமா? நம்ம ஊர் வீர தமிழிச்சி அனைவருக்கும் இப்போ வந்து முட்டி உடைக்கிற போட்டிக்கு பங்கு கொடுத்துருக்குறான். இப்போ அவங்க பூரா முட்டி உடைக்க போறாங்க. முட்டி உடைக்கும் சிங்க பெண்கள் அனைவரும் முட்டி உடைக்க வந்து வரிசையில நில்லுங்க. ஒவ்வொருத்தங்களும் கட்டி விட்டுருவாங்க. ஐயா பாட்டா போடியா, பாட்டா போடு, பாட்டா போடு.
My name is Mariam.
முட்டி உடைய போது ஓரமா நின்று ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க.
Studying tenth class.
நீங்க
Hi, this is Tejaswini of class eight from J K.
இன்னும் கொஞ்சம் ஏற்றினா முட்டி ஏற்றினேன். இன்னும் கொஞ்சம் அப்பயே எடுத்துக்கலாம், லேட்டே கிடையாது. உள்ளூர்காரங்க தான் கலந்துக்கணும் இல்ல, வெளியூர்காரங்க யார் வந்திருந்தாலும் கலந்துக்கலாம். அந்த முட்டியை கட்டி விடுறாங்களே, அந்த ஓரத்துல நிக்கிறவங்க ஊரை கொஞ்சம் ஒதுங்கிப்பா. அங்கிட்டு பின்னாடி கோயில் திறந்து பாக்குறவங்களுக்கு எல்லாம் தெரிய மாட்டேங்குதான். இடம் தான் எவ்வளவு ஃப்ரீயா இருக்குல்ல, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கிதான் உக்காருங்களேன். உட்காந்து அமர்ந்து பாருங்க. ஏன் கால் வலிக்க நின்று பார்த்துட்டு இருக்கீங்க? நாங்க கீழே உட்காராத, போய் முட்டி உடைக்கணும் போ. அப்பல இருந்து எங்க அண்ணன் முட்டி உடைக்க சொல்லியிருக்கா, நீ போய் உட்காரக்கூடாது. கண்ணை கட்டி ஊர்ல நிக்கிற இடத்துல நிக்கிற நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, பாட்டை போட்டு விடுங்க. செகண்ட் ரெண்டாயிரம் ரூபா பானையில பரிசு இருக்குப்பா. ரெண்டாயிரம் பொங்க தருவா, ஆயிரம் ரூபா, எட்நூறு ரூபா பொங்க தருவான். மொத்தத்துக்கு உங்களுக்கு மூவாயிரம் ரூபா பரிசு. முட்டியை உடைச்சிங்கன்னா, முட்டியை உடைச்சா பொங்க சருவ ஒண்ணு ரெண்டாயிரம் பரிசு. இந்த பரிசை யாரு தட்டிட்டு போறாங்கன்னு தெரியல. மனையமா பிள்ளைய தான் தட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். வரிசையில நிக்கிறத பார்த்தா இங்க இருந்த பார்த்தாவே பயமா இருக்குப்பா. பிள்ளைய தான் இன்னைக்கு பரிசுங்க. அடிக்கிற அடியில நாங்களும் இன்னைக்கு முட்டியை அடிச்சு உடைக்காம விட மாட்டோம்னு சொல்லி வீரமா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. பாட்டை போடு, பாட்டு பாட்டு அப்புறம் பேசிக்கலாம்ப்பா, பாட்டை போடாப்பா. பக்கத்துல யாரு நிக்காத, தள்ளி நில்லுங்க. செய்ய மாட்டேங்கிறா.
ஏய், நீ கட்டுறா, அந்த கட்டிடுறேன்.
முட்டி உடைக்கும் வீர பெண்கள். இன்னொரு பேர் வேற இருக்குது, சிங்க பெண்கள். அவங்க தான் முட்டியை உடைப்பாங்க. இருக்கிற வாரண்டி பசங்களை சும்மா வேஸ்ட். மயில் முருகன் மாமா தான் அப்பல இருந்து நான்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். மாப்பிள்ளை வந்து ஒரு பாண்டியன் ஒரு மாப்பிள்ளை வந்திருக்காப்புல, தங்கப்பாண்டி மாப்பிள்ளை. அவருக்கெல்லாம் கட்டி விட்டீங்கன்னா ஒரே உடையில முட்டியை உடைச்சிருவாப்புல. அளவு வச்சு பார்க்க போறியா? ஐயோ மேற்காம்பு காதியா, இங்கிட்டு போயா தெக்காமா முட்டி உடைக்கிறதுக்கு எங்கேயா மேற்காம்பு போயிட்டு இருக்கிற? ஏ பாட்டை போடாப்பா. ஏ கட்டி விட்டாச்சு, பாட்டை போடு, பிளே பண்ணி விடு, பாட்டை பிளே பண்ணு. முட்டி உடைய போகுது, முட்டி உடைஞ்சு போயிடும். தள்ளி நின்னுக்க, தள்ளி நின்னுக்கோங்க. முட்டியை உடைத்தால் ரெண்டாயிரம் பரிசு. பொங்கல் சட்டி யாராவது ஒரே அடி.